பீகாரிலே நடத்தி முடித்தார்கள். தெலுங்கானாவிலே கிட்டத்தட்ட 2 மாதங்களில் நடத்தி முடித்தார்கள். தெலுங்கானா மாதம் தான். ஆந்திராவில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கர்நாடகாவில் 2 முறை நடத்தியிருக்கின்றார்கள். 2 முறை 10 ஆண்டுகள். ஒடிசாவில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே நிதி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, அதிகாரிகள் இருக்கின்றார்கள், ஆதாரம் இருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு தெம்பு கிடையாது, மனசு கிடையாது, தைரியம் கிடையாது. என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதி பொறுத்தவரை ஒரு கோழையாக நான் பார்க்கின்றேன். ஒரு கோழையாக நான் பார்க்கின்றேன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே. நான் மட்டும் அதாவது முதலமைச்சர் அது செய்யல, செய்யறதுக்கு மனசு இல்ல, செய்யறதுக்கு தைரியம் கிடையாது. ஆனா அவர் சொல்ற புரிய என்னன்னா, எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, தமிழக மக்கள் உங்களை மன்னிக்கவே மாட்டார்கள், மன்னிக்கவே மாட்டார்கள். மற்ற மாநிலங்களில் செய்து முடித்து விட்டார்கள். செய்து முடித்து இடஒதுக்கீடு அதிகப்படுத்தியிருக்கின்றார்கள். தகுதியானவர்கள் மிக மிக பின்தங்கிய சமூகங்கள் எத்தனையோ இருக்கிறது. அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தார்கள், அவர்களுக்கு கல்வி கடன் கொடுத்தார்கள், வேலை செய்வதற்கு கடன் கொடுத்தார்கள். எவ்வளவு முன்னேற்ற திட்டங்கள், நலத்திட்டங்களை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றி இருக்கின்ற மற்ற மாநிலங்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் ஸ்டாலின் அவர்களே. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி, எவ்வளவு பெரிய ஒரு மோசடி இது. இது எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்து இப்போ பட்டியலின சமுதாயம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் உட்பிரிவுகள் 78 உட்பிரிவுகள் இருக்கிறது பட்டியலின சமுதாயத்தில் எஸ்சி. அதில் யாருக்கு கிடைக்குது யாருக்கு கிடைக்கலன்னு தெரியுமா? இல்ல. அந்த 78 உட்பிரிவுகள் 8 உட்பிரிவுகள் எல்லா இடத்தையும் எடுத்துட்டு போறாங்க. 70 உட்பிரிவுகளுக்கு கிடைக்கல. எம்பிசி எடுத்துக்கங்க, 115 சமூகங்கள் இருக்கிற எம்பிசியில அந்த 115 பேர்ல யாருக்கு கிடைக்கலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? யாருக்கு அதிகமா எடுத்துட்டு போறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லாதவர்கள் கொடுப்பதுதான் சமூக நீதி. அதை தெரிந்தால்தானே உங்களால் கொடுக்க முடியும். அதில் கணக்கெடுப்பு நடத்தினால்தான் கொடுக்க முடியும். சட்டம் இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, நிதி இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் 2 மாதத்திலே கணக்கெடுப்பு நடத்த முடியும். 2 மாதம் தான் வேணும். அதிகபட்சம் 500 கோடி ஆகும். 2 லட்சம் அரசு ஊழியர்கள் 2 மாதங்கள் வேலை செய்தால் போதும், தெளிவான கணக்கு நடத்தலாம். தெலுங்கானாவில் 75 கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். 75 கேள்விகள் கேட்டு எல்லாத்தையும் விவரமா எடுத்து அங்கே உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டி இருக்கின்றார் அங்கே இருக்கிற முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள். கர்நாடகாவிலே சித்தராமையா முதலமைச்சர் அவர்கள்.
சமீபத்தில் கடந்த ஆண்டு ஏப்ரல் ஆகஸ்ட் மாதத்தில் அங்கே ஒரு ஆணையம் அமைத்தார் அவர்கள். ஆணையம் பட்டியலின மக்களுக்காக நாக மோகன்தாஸ் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில அவர் 36 நாள்ல ஒரு பரிந்துரை கொடுத்தார்கள். 36 நாள்ல என்னன்னு, கர்நாடகாவில அரசு சமூக நீதி சாதிவாரி கணக்கு நடத்தணும். 36 நாள்ல. அடுத்த ஒரு வாரத்துல அமைச்சரவை கூட்டம் கூட்டி அதை நிறைவேற்றி, அதற்கு பிறகு 2 மாதத்திலே கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு இன்று கர்நாடகாவிலே பட்டியலின மக்களுக்கு உள் ஒதுக்கீடு அதிகப்படுத்தி அதில் பல பிரிவுகளை பிரித்திருக்கின்றார்கள். நாங்க கேட்கிறோம், இதுக்கு எப்படி செய்ய முடியும்? கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்.